இப்போ உங்களுக்கு ரோஜா அத்தர் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். இது வந்து ஒரு ஒரு எந்த நாம் எந்த ஜாமானையாக நமக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அது போய் எங்கே சேரணும்னு ஆசைப்படுறோமோ, அதுக்கு வேண்டிய முயற்சி செய்தால் நிச்சயம் அந்த இடத்துல போய் அது சேருங்கிறதுக்காக உள்ள ஒரு கதை தான் இது. வந்து பேராசிரியர் மரியம் சுல்தானா சொன்ன கதை. அது உங்களுக்கு சொல்கிறேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்தாத்தில் ஒரு வியாபாரி இருந்தார். பாரசீகம்னாலே ரோஜாக்களுக்கு பிரபலமானது. இப்போ ரொம்ப நம்ம காஷ்மீர் ரோஜாவும் பிரபலமானால் கூட அழகு இருக்கும், ஆனால் வாசனை இருக்காது. ஆனால் பாக்தாத்தில் தான் பாக்தாத்தில் தான் ரொம்ப வாசனையாகவும் அழகாகவும் இருக்கும். அந்த ஊரில் த ஒரு வியாபாரி இருந்தார். அவர் அத்தர், அத்தர்னா தெரியுமில்ல உங்களுக்கு, சென்ட்டு சென்ட் அடிக்கிறாங்கல்ல, அதில் வந்து அவர் தயாரிக்க அந்த சென்ட்டு தயாரிக்கிறவர், அத்தர் தயாரிக்கிறவர். அவர் வந்து நிறைய அவர் வந்து மூணு தான் அத்தர் தயாரித்து இதை எப்படியாவது இந்த விரும்புகிற ஆள்கிட்ட போய் சேர்க்கணும். அது எப்படி சேர்க்கலாங்கன்னா கேள்விப்படுறாரு, இந்தியாவில் உள்ளவங்கெல்லாம், அதுவும் தமிழ்நாட்டில் இந்த தென்னிந்தியாவில் நிஜாம் மன்னர்கள்லாம் ரொம்ப விரும்புவாங்க அத்தரை அப்படின்னு சொல்லி, அது எப்படியாவது அவங்களுடைய பார்வையில் கொண்டு அந்த அத்தரை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக பாக்தாத்துலேருந்து நடந்தே வராரு. நடந்தே வந்து இந்த இந்திய எல்லையில் கடந்து அங்கேருந்து வந்து குதிரை ஒன்றை பிடிச்சி வா வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே தென்னிந்தியாவுக்கு வந்து மைசூர் நிஜாம் மன்னரையும் பார்க்க அங்கே வராரு. ஆனால் சட்டத்திட்டப்படி அவர் டக்குன்னு ராஜாலாம் பார்க்க முடியாதுல்ல, எல்லோரும் ம திவான் இருக்காங்க, அவர் கீழே உள்ள வேலை பார்க்குறவங்க எல்லோரையும் யாருமே அவரை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால் இவர் சொல்கிறார், ஒரு நாள் ஒரு திவானை பார்த்து தான் இவர் மூணு சத்தர் கொண்டு வந்திருப்பார். ஒன்று வந்து ரோஜாவில், ஒன்றில் மல்லியில், ஒன்று சந்தனத்தில். அதை வந்து இவர் முதல்ல அவர் வந்து என்ன செய்வார், அந்த சந்தன அத்தர்கிட்ட கொடுத்து, இந்த அத்தர் வியாபாரம் பண்ண வந்திருக்கேன், நான் நிஜாமை பார்க்கணுங்கிறப்ப, அதெல்லாம் பார்க்க முடியாது, நிஜாமை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அதை இங்கே வச்சுட்டு போ அப்படின்னுறாரு. ஆனால் இவருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னடா நம்ம ராஜா நிஜாமை பார்க்க முடியலையே. சரி, ஒரு ஒரு திருப்பி என்ன பண்ணுறாரு, இன்னொரு அவர் கீழே உள்ள அதிகாரியை அவர் மூலமாக பார்க்கலாமான்னு அவர்கிட்ட போய் பார்க்குறப்போ என்ன செய்கிறாரு, அந்த மல்லிகை அத்த அத்தரை மல்லிகை மல்லிகைப்பூ அத்தரை கொடுக்குறாரு. அத்தரை கொடுக்குறப்போ இது அவர் என்ன செய்கிறாரு, இது அந்த வாசனை ரொம்ப அடடா, இது ராஜா ராஜா நிஜாம் கொடுக்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நிஜாம் பார்க்க முடியாது, இங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் கையிலேருந்து பிடுங்கி வாங்கி வச்சுக்கிறாரு. அதையும் ஏமாற்றத்தோட அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பாக்தாத் வியாபாரி ரொம்ப கோட்டாசல்லையே தான் இருக்கிறாரு. எப்போ ரா நிஜாமை பார்க்க முடியுமா, அவருக்கு எப்படியாவது நிஜாமை பார்த்து அவர் நான் தன்னுடைய அத்தனுடைய இதை அவரை அவரை உணர வைக்கணுங்கிற ஆசை அவருக்கு. அப்போ அங்கே உள்ள வாசலில் கே காவலாளி சேவன் இருப்பான்ல, அவங்ககிட்ட பணம் கொடுத்து, சாரி பார் நிஜாம் எப்போ வருவார் வெளியே, அவர் எப்படி பார்க்க முடியுங்கிறப்போ அவர் இந்த வார கடைசியில் வெள்ளிக்கிழமையில மசூதிக்கு போகிறதுக்காக வருவார், அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு சொன்னோன்னா, சார் அப்போ என்ன கொண்டா அவர் ராஜ நிஜாம் வரும்போது எனக்கு பெரு பக்கத்தில் நிற்க பெர்மிஷன் கொடுத்தா அவருக்கு பணத்தை கொஞ்சம் பணத்தை கொடுத்து பக்கத்தில் ரெடியாக நிற்பார். அந்த அத்தரம் கையில் வச்சுட்டு நிற்பார். அப்படி அப்போ அந்த அந்த கோட்டை வழி நிஜாம் வராரு. வந்தோடனே இவருக்கு எப்படியாவது நம்ம அவர்கிட்ட நம்ம அத்தரை கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக கைட் பண்ணக்குள்ள பக்கத்தில் இருந்த ஒரு காவலாளி என்ன பண்ணுறான், இவர் கையை பிடிச்சி தரதான் எடுத்து எதையா நீ போந்தாண்டா அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சி அந்தானே விட்டுறான். உடனே எனக்கு ஏமாற்றமாக போகுது, நிஜாமை பார்க்க நிஜாம் நீ தான் பார்க்குறான், ஆனால் நிஜாம் அதை அவரை கடந்து போயிடுறாரு. உடனே இவருக்கு எப்படியாவது நான் தன்னை பார்க்க வைக்கணும், தான் அந்த அத்தரை அவர்கிட்ட எப்படியாவது கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணார், என்ன பண்ண அவன் அந்த அந்த சேவனை இவர் கையை அந்த காவலாளி இவர் கையை பிடிச்சான்ல, அந்த கையை பிடிச்சி கையை முறுக்கிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, தன் சட்டப்பையில் இருந்த அந்த பைக்கில் இருந்த ரோஜா அத்தர் பாட்டை எடுத்து பக்கத்தில் இருந்த கோல்கொண்டா அந்த க சுவர் மேலே அந்த அத்தர் கண்ணாடி பாட்டில் அப்படி வீசி எறிகிறாரு. அது பட்டார்னு படித்து வந்து விழுந்துருது. அது வந்து விழுந்தோடனே அது வாசனையில் அவ்வளோ மக்கள் அப்படியே மயங்கி நிற்கிறாங்க. அந்த வாச வா அந்த குதிரையும் அந்த ரெண்டு காலையும் தூக்கிட்டு அந்த ம அந்த வாசனையில் அப்படியே தயங்கி அப்படியே நிற்கிது. நிஜாமுக்கும் அந்த வாசனை நகர்றாரு. யார் இந்த வாசனை, எங்கே வருது, இது தேவலோகத்துலேருந்து வந்த வாசனமாக இருக்க அப்படின்னு சொல்லி இவர் திரும்பி இவரை பார்த்தோன்னே அப்போ தான் இவருக்கு இந்த பாக்தாத் வியாபாரிக்கு சரி நம்ம நினச்சி எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல அவர் சேர்ந்துட்டு இனிமேல் நமக்கு அங்கீகாரம் கிடச்சிட்டுங்க சந்தோஷத்தில் தன்னுடைய பைய எடுத்துக்கிட்டு இவர் கிளம்புறாரு. ஆனால் அந்த கோல்கொண்டா இப்போ அந்த அந்த இல்லைன்னு சொன்னாலே அவர் வந்து ஒரு அவுன்ஸ் அத்தர் எடுக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரோஜா பூவை த பிடிங்கி தான் ஒரு அவுன்ஸ் எடுப்பா எடுக்க முடியுமா? அவ்வளோ நுணுக்கமாக. ஆனால் அதில் சிறந்து விளங்கினவர் இந்த அத்தர் வியாபாரி. அவர் ரொம்ப சந்தோஷத்தோடு, ஏன்னா எப்படி இருந்தாலும் ம நிஜாம் மன்னர், இந்த வாசனை யார் கொண்டு வந்தா எப்படி கொண்டு வந்தது வந்ததுன்னு விசாரிப்பார். நிச்சயம் தன்னை தேடி தனக்கு தனக்குரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க சந்தோஷத்தில் அந்த வியாபாரி பாக்தாத் நோக்கி புறப்பட்டு போகிறாரு. இதான் சின்ன குட்டி கதை. ஏன்னா முயற்சி, அவர் முயற்சி பண்ணி கிடைக்காட்டி கூட அந்த அத்தரை உடச்சி அப்புறம் வந்து த தன்னை தேடி ஒரு வரும்படியான ஒரு சூழ்நிலை உண்டாக்கிட்டு அவர் தன்னுடைய ஊருக்கு திரும்புகிறாரு. அதுக்கப்புறம் நிச்சயம் அந்த நிஜாம் தேடி இருப்பார், யாருன்னு விசாரிச்சிருப்பார். அந்த பாக்தாத் வியாபாரி கூப்பிட்டு அந்த அத்தரை வாங்கியிருப்பார் வாங்கியிருப்பாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதையை பர்வீன் சுல்தானை சொன்னப்போ அவங்க ஹைதராபாத் போனப்போ அந்த அவருக்கு அந்த அந்த மலையை காமிச்சாங்களாம். அந்த கண்ணாடி வீசின அத்தரை பாட்டில் வீசின மலையை பார்த்தோன்னே தொட்டு தொட்டு முகந்து பார்த்தாங்களாம். அவங்க சொல்கிறாங்க, நிஜமாவே எனக்கு அது ரோஜா அத்தர் மனம் வீசிச்சுது, உங்களுக்கு நீங்களும் போனீங்கன்னா நிஜமாக அந்த மனசில் நினச்சிக்கிட்டு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு அந்த ரோஜா மனம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.